மினுமினுப்புகள் அனைத்தும் தங்கம் அல்ல என்ற தலைப்பில் ஒரு சிறுகதை. ஒரு ராஜ்யத்தில் அன்பு என்ற இளம் இளவரசன் வாழ்ந்து வந்தான். அவர் தனது வசீகரம், புத்திசாலித்தனம் மற்றும் செல்வத்திற்காக புகழ் பெற்றார். தங்கம் மற்றும் நகைகளால் அலங்கரிக்கப்பட்ட அவரது ஆடம்பரமான வாழ்க்கை முறையைப் பற்றி ராஜ்யத்தின் மக்கள் அடிக்கடி கிசுகிசுத்தனர். ஒரு நாள், ஒரு வணிகர் ஒரு விசித்திரமான பொக்கிஷத்துடன் அரண்மனை வாசலுக்கு வந்தார். ஒரு சிறிய பளபளக்கும் பெட்டி, அது ஒரு மயக்கும் பிரகாசத்துடன் வெளிப்பட்டது. உலகிலேயே மிகவும் அரிதான மற்றும் மதிப்புமிக்க ரத்தினம் அதில் இருப்பதாக வணிகர் கூறினார். இது இளவரசர் வைத்திருந்த எந்த செல்வத்தையும் மிஞ்சும். வணிகரின் வார்த்தைகள் மற்றும் பளபளக்கும் பெட்டியின் கவர்ச்சியால் ஈர்க்கப்பட்ட இளவரசர் அன்பு தனது செல்வத்தில் கணிசமான பகுதியை ஆர்வத்துடன் வர்த்தகம் செய்தார். இளவரசனின் புதிய கையகப்படுத்தல் பற்றிய செய்தி காட்டுத் தீ போல பரவியதால் ராஜ்யம் உற்சாகத்தில் மூழ்கியது. இருப்பினும், நாட்கள் செல்ல செல்ல விசித்திரமான நிகழ்வுகள் வெளிப்பட்டன. இளவரசனின் ஒரு முறை மகிழ்ச்சியான நடத்தை நிதானமாகவும் கலக்கமாகவும் மாறியது. மணிக்கணக்கில் தனது அறைக்குள் பூட்டிவிட்டு பளபளக்கும் பெட்டியை வெறித்தனமாகப் பார்த்தார். அவரது ஆலோசகர்கள் கவலையடைந்தனர். ஆனால் அன்பு அவர்களின் கவலைகளை துலக்கினார். பெட்டிக்குள் நித்திய மகிழ்ச்சிக்கான திறவுகோல் இருப்பதாகக் கூறினார். மாதங்கள் சென்றன. இளவரசனின் நடத்தை பெருகிய முறையில் ஒழுங்கற்றதாக மாறியது. அவர் தனது கடமைகளை புறக்கணித்தார், தனது நண்பர்களை புறக்கணித்தார், மேலும் பளபளக்கும் பெட்டியின் கவர்ச்சியால் நுகரப்படும் உலகத்திலிருந்து தன்னை தனிமைப்படுத்தினார். ஒரு நாள் மாலை, ஒரு ஞானியான முனிவர் ராஜ்யத்திற்கு வருகை தந்தார். அரண்மனைக்குள் இருந்த கொந்தளிப்பை உணர்ந்த அவர் இளவரசர் அன்பை அணுகி, தனது துயரத்தின் மூலத்தைக் கேட்டார். கண்களில் கண்ணீருடன் இளவரசர் பெட்டியின் மீதான தனது ஆவேசத்தை ஒப்புக்கொண்டார். அது உண்மையான மகிழ்ச்சியின் ரகசியம் என்று நம்பினார். முனிவர் அன்பின் நடுங்கும் கைகளிலிருந்து பெட்டியை மெதுவாக எடுத்துத் திறந்தார். விலைமதிப்பற்ற ரத்தினத்தைக் கண்டுபிடிப்பதற்குப் பதிலாக, இளவரசனின் குழப்பமான வெளிப்பாட்டை பிரதிபலிக்கும் ஒரு எளிய கண்ணாடியைக் கண்டுபிடித்தனர். "இது என் அன்பான இளவரசரே," முனிவர் மெதுவாகக் கூறினார். மினுமினுப்பவை அனைத்தும் தங்கம் அல்ல. உண்மையான மகிழ்ச்சி தனக்குள்ளேயே உள்ளது, பொருள் உடைமையிலோ அல்லது வெளிப்புற அழகிலோ அல்ல. அந்த வார்த்தைகளால் இளவரசர் அன்பு தனது வழிகளின் முட்டாள்தனத்தை உணர்ந்தார். முனிவரின் ஞானத்திற்கு நன்றி தெரிவித்த அவர், அன்பு, நட்பு மற்றும் உள் அமைதியின் உண்மையான பொக்கிஷங்களை எல்லாவற்றிற்கும் மேலாக மதிப்பிட்டு, உள்ளிருந்து மகிழ்ச்சியைத் தேடுவதாக சபதம் செய்தார். அந்த நாளிலிருந்து, பளபளக்கும் பெட்டி கற்றுக்கொண்ட மதிப்புமிக்க பாடத்தின் நினைவூட்டலாக இருந்தது.